بسم الله الرحمن الرحيم. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله.
சத்திய பாதை சபீலுல் முஃமினீன் உலமாக்களின் சத்திய குரல்.
மார்க்கத்தில் ஒரு வகையை காட்டி தரல. இன்னைக்கு சொல்றாங்க தராவீஹ்ன்ற ஒரு புதிய தொழுகை இருக்குதுன்றாங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. புகாரியை புரட்டுங்கள், முஸ்லிமை புரட்டுங்கள், அபூதாவுதை புரட்டுங்கள், திர்மிதியை புரட்டுங்கள், இப்னு ஹுசைமாவை புரட்டுங்கள், முஸ்னத் அஹ்மதை புரட்டுங்கள். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய முஸ்னது ஷாஃபிஈ இருக்குது. ஷாஃபி இமாம் ஹதீஸ் ஆதாரம் இல்லாம மார்க்கம் பேச மாட்டாங்க. மார்க்கத்தை பேசுவதற்கென்று முஸ்னது ஷாஃபிஈ என்று ஷாஃபி இமாம் ஒரு ஹதீஸ் கிதாபை தொகுத்தாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய்ய பஅதஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி ஜுந்தஹ். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, சகோதரர்களே, பரிசுத்தமான ரமலானை இன்னும் ஒரு முறை நாங்கள் சந்திப்பதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். எப்படி ரமலான் என்றால் ஷைத்தானுக்கு பயமோ, இது போன்று ஷைத்தானியத் யகூதியத் சிந்தனையில் கல்வி கற்றவர்களுக்கும் ரமலான் என்றால் பயம் வந்து விடுகிறது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ரமலானுடைய இபாதத்துகளை விட்டும் மக்களை தூரப்படுத்துவதில் ஒரு முப்பது நாற்பது வருட காலமாக இவர்கள் அந்த வேலையிலே மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் திரும்ப திரும்ப இவர்களிடம் கேட்பது, தராவீஹ் எட்டு இருபது என்கின்ற அந்த கருத்து வேறுபாடு முடியுமாக இருந்தால் தௌஹீத் ஜமாத் வருவதற்கு முன்னால் ஒரு நூறு வருடம்னு வச்சுக்கொள்வோமே, இந்த நூறு வருடத்துக்கு முன்னால எங்கேயாவது தராவீஹ் எட்டு இருபது என்ற கருத்து வேறுபாடு இருந்தால், கூடுதலாக பேசவில்லை, தராவிஹ் இருபதா முப்பத்தி ஆறா என்கிற கருத்து வேறுபாடு இருந்தது. அல்லாமா இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கிதாபிலே தெளிவாக சொல்கிறார்கள், இருபதா முப்பத்தி ஆறா என்கின்ற கருத்து வேறுபாடு அஹ்லுல் இல்ம் அறிவாளிகளிடம் இருந்து வருகிறது என்கிறதை அவர்கள் திர்மிதி ஷரீஃபிலே அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது நாங்கள் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறிலே இருக்கிறோம். நான் கேட்கிறேன், ஹிஜ்ரி ஆயிரத்தி முன்னூறு உள்ளுக்கு அல்லது முன்னூத்தி ஐம்பது உள்ளுக்கு யாராவது தராவிஹ் எட்டா இருபதா என்று கருத்து வேறுபாடு கொண்டிருந்தால், குறிப்பாக முர்ஷித் அப்பாசியிடம் அவர் தராவிஹ் என்ற பெயர் இருக்கிறதா, புகாரியை புரட்டுங்கள் முஸ்லிமை புரட்டுங்கள் என்றெல்லாம் சொல்கிறார். நாங்கள் எல்லாவற்றையும் புரட்டியிருக்கிறோம், தராவிஹ் என்ற பெயரை விட்டு விடுங்கள், பிரச்சனை இல்லை, அது ஒரு பெயர் தான், அது பிரச்சனை இல்லை. இரவு தொழுகை ரமதானுக்கென்று குறிப்பாக இல்லை என்று சொன்ன யாராவது ஒருவரை கொண்டு வாருங்கள். இப்ப நீங்க வந்து உங்களோட இயக்கத்தை சார்ந்தவர்கள் வந்து அல்லது வஹாபிகள் வந்து சொல்ல முன்னால், ஒரு நூறு வருடத்துக்கு முன்னால் மார்க்கம் என்பது வாழையடி வாழையாக தொடர் சங்கிலி தொடராக வந்தது. உங்களுடைய எட்டு என்ற கருத்தின் சங்கிலி தொடரை கொண்டு வாருங்கள். இந்த இடத்தில் எட்டுத்தான் தொழுதிருக்கிறார்கள், இங்கே எட்டுத்தான் தொழுதிருக்கிறார்கள். அதற்கு மாற்றமாக நாங்கள் பல நூற்றுக்கணக்கான கருத்துக்களை கொண்டு வருவோம், இருபது அல்லது முப்பத்தாறு தொழுதிருக்கிறார்கள் என்று ஒவ்வொரு நூற்றாண்டிலிருந்தும் கொண்டு வருவோம். ஹிஜ்ரி நூறுக்குள், இருநூறுக்குள், முன்னூறுக்குள், நானூறுக்குள், ஐநூறுக்குள் என்று ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது மட்டுமல்ல ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு வரைக்கும் நாங்கள் சங்கிலி தொடரை கொண்டு வருவோம். முர்ஷித் அப்பாசியிடம் நான் கேட்பது, முடியுமாக இருந்தால் நீங்கள் நூறு வருஷத்துக்கு முன்னால போய் எட்டுத்தான் ரமலானுடைய இரவு தொழுகை என்று சொன்னவர்களுடைய கருத்தை கொண்டு வாருங்கள். அப்படி நீங்கள் கொண்டு வாருங்கள், அந்த கருத்துக்கு விமர்சனமும் இருந்திருக்க கூடாது. யாராவது எட்டா எட்டென்று சொல்லி அதை விமர்சிக்காத ஒரு கருத்தாக, விமர்சனத்துக்குட்படுத்தப்படாத கருத்தாக முடியுமாக இருந்தால் கொண்டு வாருங்கள். கூடுதலாக பேச தேவையில்லை. இது முர்ஷித் அப்பாசிக்கும் எட்டுத்தான் தொழ வேண்டும் என்பவர்களுக்கும் உரிய ஒரு சவாலாகவே முன்வைக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் திரும்ப திரும்ப ஒவ்வொரு விடயத்திலும் சொல்வதுதான், உங்களுடன் பேச நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் எந்த தலைப்பை எடுத்தாலும், நீங்கள் அகீதாவை எடுத்தாலும், நீங்கள் ஃபிக்ஹை எடுத்தாலும், நீங்கள் தராவீகை எடுத்தாலும், நீங்கள் மதுஹபை எடுத்தாலும், குனூத்தை எடுத்தாலும், அனைத்து விடயங்களிலும் பேசுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். பகிரங்கமாக அழைக்கிறோம். பொதுமக்களே, கண்ணியமானவர்களே, நீங்க இந்த யூடியூப்லையும் ஃபேஸ்புக்லையும் பார்த்து இவர்களுடைய போலி கதைகளை பார்த்து கேட்டு தடம் புரண்டு விடாதீர்கள். நீங்கள் அழைப்பு விடுங்கள். அவர்களிடம் உங்களுக்கு கேள்வி கேட்க முடியாது. அவர்கள் சொல்வதுதான் சரி என்று நீங்கள் உணர்கிறீர்கள். கண்ணியமான உலம் பொதுமக்களே, உங்களுக்கு நாங்கள் அது நீங்க எந்த இயக்கத்தில் இருங்க, ஆனா இவர்கள் போலியானவர்கள். இவர்கள் ஒரு காலத்திலே கூவி இவர்கள் அழைத்து கொண்டிருந்தார்கள், ஆதாரம் இருந்தா கொண்டு வாங்க என்று. ஏண்டா அந்த நேரத்துல நாங்க யாரும் எங்களை குழப்பல்ல. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால வந்து வாருங்கள், இதை நிரூபியுங்கள், அதை நிரூபியுங்கள் என்றார்கள். அந்த நேரத்திலே யாரும் அதை பற்றிய ஆய்வில்லாமல் இருந்தார்கள். காரணம் என்ன? அதை பற்றிய பிரச்சனை இல்லாமல் இருந்தது. இவர்களுடைய பிரச்சனைக்கு பின்னால் அனைத்து விடயங்களும் அசிலியத்திலிருந்து, அடிப்படையிலிருந்து, அடியிலிருந்து நுனி வரைக்கும் ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. எனவே இவர்களுடைய இந்த போலியான பேச்சுகளை நம்பி குர்ஆனில் இருக்கிறதா, ஹதீஸில் இருக்கிறதா, புகாரியில் இருக்கிறதா, எல்லாத்திலும் இருக்கிறது, நாங்கள் தர தயாராக இருக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு முன்னால் பேசுங்கள். உங்களுக்கு மார்க்கத்திலே தெளிவிருந்தால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பேசுங்கள், நாங்கள் தர தயாராக இருக்கிறோம். பொதுமக்களுக்கு சொல்கிறோம், இவர்களுடைய அனைத்து கருத்துகளும் பொய், அனைத்து கருத்துகளும் வெறுமனே வெளிப்பகட்டு. இவர்களை தைரியம் இருந்தால் வரச் சொல்லுங்கள், நாங்கள் பேசுகிறோம். அப்படி இவர்கள் வாரா வருகிறார்களும் இல்லை, நீங்களும் அவர்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்றால் நாங்கள் உங்களுக்கு எதை சொல்வதென்று தெரியாது தெரியாது. எனவே பொதுமக்களே, கொஞ்சம் விழிப்புணர்வு பெற்றுக் கொள்ளுங்கள். ரமலான் வந்து விட்டால் இவர்கள் அது கிடையாது, இது கிடையாது என்று இவர்கள் எதை கொண்டு வந்தாலும் அதற்கு எங்களிடம் தெளிவிருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் பொதுமக்கள் சிலர்கள் கேட்கிறார்கள், தராவி எட்டாமே, இருபது இல்லையாமே, அது இல்லையாமே, இது இல்லையாமே என்று. நாங்கள் பேசுகிறோம், நாங்கள் கேட்கிறோம், வாருங்கள் பேசுவோம். யூடியூப்ல பகிரங்கமாக லைவ் போட்டு பேச தயாரா? நாங்க தயாராக இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதனால பொதுமக்கள் மிச்சம் கவனமாக இருங்கள். முர்ஷித் அப்பாசி போன்ற இந்த வழிகேடர்களுக்கு நாங்கள் என்ன இல்லை, அதாவது பயம் இல்லை, அவர்களை நாங்கள் சந்திப்பதற்கு தயாராகவே இருக்கிறோம். இவர்கள் போன்ற வழிகேடர்களின் கருத்துக்களை நம்பி நீங்கள் மோசமான கொள்கையிலே போய் இபாதத்துகளை தொலைத்து விடாதீர்கள். நாங்கள் அவர்களுடன் பேச தயாராக இருக்கிறோம். வருவார்களாக இருந்தால் நாங்கள் பேசுகிறோம். இவர்கள் போன்றவர்களை எச்சரிக்கிறோம். அவர் முர்ஷித் அப்பாசியுடைய அதாவது அவரது விளக்கங்களுக்கு எதிராக நான் இன்னும் பேசவில்லை. அவருடைய அவர் பேசிய விடயங்களுக்கு மறுப்பு தெரிவிக்கும் விதத்தில் நான் இதிலே பேசவில்லை. பொதுமக்களை உணர்த்துகிறேன், முர்ஷித் அப்பாசி அவர்கள் சொல்கின்ற அனைத்துக்கும் பதில் எங்களிடம் இருக்கிறது. முடியுமானால் அவரை எங்களுக்கு முன்னால் உட்கார வையுங்கள், நாங்கள் பேச தயாராக இருக்கிறோம்.